அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC Prakash. Salem மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் டேம் முழு கொள்ளளவுடன் தனது 91வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்குது. நமது சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேட்டூர் டேம் பற்றின வரலாறு வாங்க பார்க்கலாம். 1801, அதாவது 18ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய அரசாங்கம் மேட்டூரில் வந்து அணை கட்டினாக்கா அதன் மூலயமா பல லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லி மேட்டூரில் அணை கட்டுறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கான அனுமதியை வாங்குறதுக்காக மைசூர் அரசாங்கத்துக்கிட்ட முறையிடுறாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து பல போராட்டங்கள் வெடிக்குது. மைசூர் அரசாங்கம் வந்துட்டு அனுமதி தர மறுக்குது. ஆனால் காவேரியின் குறுக்கே அணை கட்டினாக்கா தமிழக விவசாயிகளுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்னு புரிஞ்சுக்கிட்ட பிரிட்டிஷ் கிழக்கிந்திய அரசாங்கம் 34 வருஷம் கழிச்சு திரும்பவும் அதே இடத்துல அணை கட்டுறதுக்கான அனுமதியை கேட்டு 1934 பொறியாளர் சர் ஆர்தர் காட்டன் என்றவரை மைசூர் அரசாங்கத்துக்கிட்ட பிரிட்டிஷ் அரசாங்கம் அனுப்பி வச்சு அதுக்கான பர்மிஷனை வாங்கிட்டு வாங்க, தமிழக விவசாயிகளை பற்றி எடுத்து சொல்லுங்க, அதனுடைய நன்மைகளை பற்றி எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போய் மைசூர் அரசாங்கத்துக்கிட்ட எல்லா விளக்கத்தையும் எடுத்து கூறியும் திரும்பவும் அவங்க வந்துட்டு அதுக்கான எதிர்ப்பை தான் தெரிவிச்சாங்களே தவிர அனுமதி தரல. அதோட இல்லாம காவேரி குறுக்க அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லி பெரிய போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சது. வேற வழியே தெரியாம பிரிட்டிஷ் கிழக்கிந்திய அரசாங்கம் அணை கட்டணுன்ற எண்ணத்தையே சுத்தமா கைவிட்டுட்டாங்க. அப்படியே ஒரு நூறாண்டு காலம் ஓடியது. 1923 தஞ்சை விவசாயிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திவான் பகதூர் சர் CP Ramasamy ஐயரிடம் மேட்டூர்ல அணை கட்டினாக்கா அதனால கிடைக்கக்கூடிய பல நன்மைகள் இருக்கு, விவசாயத்துக்கு வந்துட்டு பேரழிவுகள் வராம தடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விளக்கமா எடுத்து கூறி எங்களுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்ட அவரும் தஞ்சை விவசாயிகளுக்கு ஏதாவது உதவி செய்யலான்னு சொல்லி திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய திவான் பகதூர் விஸ்வேஸ்வர் ஐயா அப்படின்றவர்கிட்ட போயிட்டு இதெல்லாம் முறையிடுறாரு. யார் வந்து எது சொன்னாலும் அங்க அணை கட்டக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துல தான் மைசூர் அரசாங்கம் இருந்தது. திரும்பவும் அதே பதில தான் சொல்லி அனுப்புனது. அந்த நேரத்துல பலத்த மழை பெஞ்சி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுனது. தஞ்சை விவசாயிகள் நிலத்துல இருந்த பயிர்கள் எல்லாம் நாசமாக்கிடுச்சு. இதெல்லாம் பார்த்த தஞ்சை விவசாயிகள் வெகுண்டெழுந்து பெரிய போராட்டத்துல இறங்குனாங்க. கோபத்தின் உச்சத்துல இருந்த தஞ்சை விவசாயிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து புயல் வெள்ளத்தால ஏற்பட்ட எல்லா நஷ்டத்துக்கும் இழப்பீடா சுமார் 30 லட்சம் ரூபாய் மைசூர் அரசாங்கம் தஞ்சை விவசாயிகளுக்கு நஷ்டீடா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் மைசூர் அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. நோட்டீஸை கண்டு அதிர்ந்து போன மைசூர் அரசாங்கம் ஆண்டுக்கு 30 லட்ச ரூபா கொடுக்கறத விட மேட்டூர்ல அணை கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கறதே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு வழியா அணை கட்டுறதுக்கான சம்மதத்தை தெரிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரசாங்கம் சென்னையில இருக்கக்கூடிய பொறியாளர் திரு ஸ்டான்லி அவர்களிடம் டேம் கட்டுறதுக்கான பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. சுமாராக ஒரு 10,000 பேருக்கு மேல அந்த அணை கட்டுற பணியில எல்லாமே ஈடுபடுறாங்க. 9 ஆண்டுகள்ல அது கட்டி முடிக்கப்படுது. 1934ஆம் ஆண்டு அணை முழுவதும் கட்டி முடிக்கப்படுகிறது. அணை பக்கத்திலே மேட்டூர் என்ற ஊர் இருக்கிறதால மேட்டூர் டேம் என்றும், திரு ஸ்டான்லி அவர்களால் கட்டப்பட்டதால் ஸ்டான்லி அணை என்றும் இந்த அணைக்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. எப்பா, நம்ம மேட்டூர் டேம் கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க பாருங்க, நினைச்சே பார்க்க முடியல. எது எப்படியோ நமக்கும் டேம் வந்தாச்சு. வழக்கம் போல இந்த வருஷமும் டேம் ஃபுல்லா தண்ணி நிறைஞ்சாச்சு. ரொம்ப சந்தோஷம். நீர்நிலைகளை காப்போம். இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.